Ilango cine creations தயாரிப்பில் இயக்குனர் தமிழ்ச்செல்வன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தோற்றம். இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் மற்றும் ட்ரெய்லர் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதற்கு சிறப்பு விருந்தினர்களாக திரு கே ராஜன், திரு பேரரசு, இயக்குனர் வா கௌதமன், இயக்குனர் மோகன் ஜி, திரு சசிகலன், திரு இளமாறன், திரு பாபு, இயக்குனர் கணேஷ் பாபு மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
சூப்பர் குட் ஜீவான்னு கூப்பிட்றாங்களே, இவர் யாரானே அதை ஏதோ நினச்சிடாதீங்க. சூப்பர் குட் ஃபிலிம்ஸில் நான் அறிமுகமான சௌத்ரி சாருடைய அந்த தயாரிப்பாளருடைய பையன் வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட். ஜீவா, ஜித்தன் ரமேஷ் இவங்கெல்லாம் என்னுடைய ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்க. நான் கனல் கண்ணன் அவருடைய அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். அந்த கம்பெனியில் நிறைய படம் பண்ணதுனால அதே கம்பெனியில் நான் அறிமுகமானா அவர்கிட்ட, சார் எனக்கு ஒரு தலைப்பு வைங்க சார், வெறும் ஜீவான்னு இருக்குன்னு. ஸோ நம்ம கம்பெனியில் தானே அறிமுகமாயிருக்க, அதனால் சூப்பர் குட் ஜீவான்னு வச்சுக்கியான்னு சொல்லிட்டு தான் ஆசை ஆசையாக தித்திக்கிறேன்ற ரெண்டு படத்துக்கு நான் தான் ஃபைட் மாஸ்டர். ஸோ அதனால் வேண்டி பொதுவாக தொழில் எல்லாம் ஒன்று தான். ஒரு படம் தயார் பண்ணுறதுனா இன்றைக்கி சாதாரண விஷயமே அல்ல. ஏன்னா அதுக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தை பார்க்குற ஆடியன்ஸுக்கு மறு முன்னாடி வந்து அந்த படத்தை வந்து சமர்ப்பிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு கட்டுப்பட்டவங்க யாருன்னு கேட்டால் தயாரிப்பாளர்கள் மாதிரி டைரக்டர் மாதிரிலாம், அதாவது மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரை சினிமாவுக்கு வந்து ஒரு தகப்ப ஸ்தானத்தில் இருக்கிற தயாரிப்பாளர்னால் தாய் ஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு டைரக்டர்ஸ் டிபார்ட்மெண்ட்டு. அப்படி இருக்கும்போது வந்து அந்த படத்தை வந்து குறை நிறை எதுவாக இருந்தாலும் வந்து தேட்டருக்குள்ளே போய் பார்த்துட்டு அதனுடைய ரிசல்ட் என்னன்றது மனசோட வச்சுங்க. யாராவது கேட்டால் சொல்லுங்கள். எல்லாருமே ஜெயிக்கிறதுக்கு தான் படம் பண்ணுறோம். இப்போ நான் கூட ஃபைட் எடுக்கும்போது வந்து பரத் வந்து பார்த்தோன்னே அப்படியே நான் ஏதோ அவருடைய ஹைட்டு கொஞ்சம் கம்மியாகிற அப்படியே பார்த்தேன். இவரா ஹீரோ அப்படின்னா ஹீரோவுக்கு உண்டான எல்லா அம்சமும் இருக்குது, ஆனால் என்னுடைய ஹைட் ஆகுறாரு, நான் எப்படி கையெல்லாம் எகிரியாக குத்துட்டு காட்டுறதுன்னு. மாஸ்டர் நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணுங்க மாஸ்டர், நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு. இப்போ நான் அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஜீவாவுக்கு இன்றைக்கி ஒரு பெரிய லெவலில் இருக்குது. எப்படி நான் அவருக்கு வந்து ஆல்ரெடி நந்தனம் ஆர்ட்ஸ் காலேஜில் அவருக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்து கூட்டுன்னு அவரை ஒரு மோல்டு பண்ணி சினிமா பேட்டர்னுக்கு என்ன ஸ்டைலாக தயார் பண்ணணுமோ அவரை, ஏன்னா பெரிய ப்ரொடியூசர் தயாரிப்பாளருடைய பையன், அவரை எப்படி பண்ணணுமோ அந்த லெவலுக்கு பண்ணணும்னா, பட் அதாவது வந்து எந்த விதமான வேறுபாடும் கிடையாது, தொழில் எல்லாம் ஒன்று தான் அப்படின்றதுக்கு உதாரணமாக வந்து அவர்கிட்ட நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் பரத் வந்து அதை உள்வாங்கிட்டு செஞ்சார். இதை எதுக்கு சொல்ல வரேன்னு கேட்டால், சினிமாவை பொறுத்த வரைக்கும் அதாவது இதுக்கு முன்னாடி சொன்னாங்க, எனக்கு ஒரு அஜித் கிடச்சிட்டாரு, எனக்கு ஒரு பரத் கிடச்சிட்டாரு. பரத் பரத்தாவே இருக்கட்டும், பரத்தை பார்த்து எனக்கு இந்த ஆள் கிடச்சிட்டாருன்னு இன்னொரு பரத்தை பார்த்து இன்னொரு நாலு பேர் சொல்லட்டும், அந்த லெவலுக்கு அவர் சினிமாவில் வந்து பேர் எடுப்பாருன்ற நம்பிக்கை இருக்குது. காரணம் என்னன்னா, ஒளிவு மறைவு இல்லாத பேச்சு, செய்கிற தொழிலில் வந்து நேர்த்தி, அதாவது வந்து ஆ மற்றவங்கள ம டெக்னீஷியன்ஸை மதிக்கக்கூடிய ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள் அவங்க ஃபாதர்கிட்டேருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அவர் அப்படி கற்றுக் கொடுத்துருக்காரு. அதனால இளவங்க சார், நான் தான் பெருவிதமாக எதையும் சொல்லணுன்ற அவசியம்லாம் கிடையாது. உங்கள் பையன்கிட்ட தன்னடக்கம் இருக்குது, சினிமாவுக்கு உண்டான தகுதி இருக்குது, ஒரு ஹீரோவுக்கு உண்டான அத்தனை தகுதி, நூறு விதமான தகுதி இருக்குது. அந்த தகுதிகள் என்னதான் ஒரு ஹீரோவுக்கு இருந்தாலும் அதை வந்து உருவாக்கி ஒரு மண்ணை வந்து பிடிச்சி பிள்ளையார்னு வைக்கக்கூடிய சூழ்நிலைக்கு கட்டுப்பட்டவர் தான் படத்தினுடைய இயக்குனர் திரு தமிழ்ச்செல்வன். சும்மா சொல்லக்கூடாது. அதாவது வேலை வாங்குற விஷயத்துல வந்து அதாவது பெ பெருசாக நான் ஒரு டைரக்டருங்கெல்லாம் பெருசாக பேசணுன்றது இல்லை. அவர் ஸ்டைல் என்ன, இது சின்ன படம், இந்த படத்துக்குள்ள தயாரிப்பாளர் சூழ்நிலையை மனசுல வச்சுக்கிட்டு மாஸ்டர் சீக்கிரம் முடிங்க, சீக்கிரம் முடிங்க, சீக்கிரம் முடியும், நாளைக்கு வேற ஒரு போர்ஷன் போகணும் மாஸ்டர் சீக்கிரம் முடியும், அதுக்கு தகுந்த மாதிரி வேலை வாங்கி எல்லா டெக்னீஷியன்கிட்டையும் நல்ல அருமையாக தமிழ்ச்செல்வன் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு அவர் வேலை வாங்குறோ அந்த அளவுக்கு அது ஒத்துழைச்சி நீ பண்ணு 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 ஊக்கம் கொடுத்தவர் தயாரிப்பாளர் இளங்கோ சார். ஆகையால வந்து இந்த படம் வந்து தேட்டரில் நல்லபடியாக போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு எல்லாம் போய் படம் பார்க்க எல்லாருக்கிட்டையும் நான் வந்து கேட்டுக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, சினிமாவை சினிமாவாக பாருங்க. நீங்கள் சினிமா வந்து இப்போ ராஜன் அண்ணன் வந்திருக்காரு, அவரெல்லாம் வந்து உண்மையிலுமே வந்து பெரிய படமாக இருக்கட்டும் சின்ன படம் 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 தான். அதுக்குன்னு ஏகப்பட்ட ஒரு குரல் எழுப்பி சினிமா வாழ வைக்கணும்னு பாடுபட்ட ஒரு அவர் ஒருத்தர் கே ராஜன் சார். ரெண்டாவது வந்து நம்ம பேரரசு சார் இருக்காரு. அவர் வந்து உண்மையாலுமே சினிமாவில் வந்து நான் வந்து பெரிய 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 தலைவர்களோட போனாலும் சரி, சின்ன சின்ன தலைவர்களோட போனாலும் சரி, படம் படம் தான். பெரிய பெரிய ஆளுங்களா இருந்தாலும், பெரிய பெரிய இயக்குனராக இருந்தாலும் சரி, சின்ன இயக்குனராக இருந்தாலும் சரி, எல்லாமே மனிதர்கள் தான். எல்லாருடைய அழைப்பையும் ஏற்று இந்த மேடைக்குள்ள உக்காஞ்சி இருக்கிறாங்கன்னு சொன்னோம்னா அவங்கெல்லாம் உண்மையாலுமே வந்து நல்ல இயக்குனர்கள், அதை காலத்தை உணர்ந்த ஒரு மனிதர்கள். இந்த மாதிரி ஒரு இயக்குனர்கள்லாம் வந்து மென்மேலும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி படங்கள் நிறைய படங்கள் வந்து சில இயக்குனர்கள் வாய்ப்பு இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்கிற அவங்களுக்கு வந்து இந்த வாய்ப்புகளை வந்து வழங்குறதுக்கு இங்கே எத்தனை பேர் தயாரிப்பாளர் இருக்குங்க தெரியாது. தயவு செய்து வந்து உண்மையாக உழைக்கக்கூடிய, உண்மையாக ஒரு படத்தை மதிக்கக்கூடிய டைரக்டர்ஸுக்கு நல்ல வழிகாட்டுங்க, நல்ல ஹீரோக்களை உருவாக்குங்க. இந்த சினிமா உலகம் என்றைக்கும் மென்மேலும் சிறப்பாக இருக்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி எனக்கு வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி கொண்ட வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் ஒரு கடந்த முப்பது வருஷமாக இந்த சினிமா பைத்தியம். நான் தேட்ரு நாங்கள் தேட்ரு ஓட்டிகிட்டே படம் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு நிறையா சென்னைக்கு பாக்கியராஜ் சார் வீட்டுக்கெல்லாம் போய் அலைஞ்சிருக்கேன். அதெல்லாம் தெரியாது உங்களுக்கு. எங்கள் ஊருக்கார் ஒருத்தர் அழைச்சிட்டு போனார், டி ராஜேந்தர் வீட்டுக்கு. அப்போல்லாம் ஆசைப்பட்டு அவ்வளோ சுற்றி சுற்றி வந்தேன். அப்போ எனக்கு பேக்ரவுண்டு சரியாக சப்போர்ட் இல்லாததால் என்னால் நடிக்க முடியல. அதுதான் மெயினு. என்னுடைய ஆசையை என் மகன், அதான் தான் ஆடலைனாலும் தன் திசை அது அந்த இது ஆடுங்கிறது போல் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்காக அது ஒரு டீம் மாமா சோழன்குமார் மாமா ஒரு படம் வெண்மண் கொண்டான்னு எடுக்கிறதுக்கு ரெடி பண்ணாங்க. அப்போ ஒரு டீம் நண்பர் பாண்டு இவர் தான் எனக்கு தமிழ் தமிழ்ச்செல்வோட பாலமாக இணைச்சி வச்சார். அது அந்த டீமில் நாங்களாம் ஒரு அந்த லொக்கேஷன் பார்க்கறதுக்காக ஒரு பதினஞ்சு நாள் என் கார்லேயே அழைச்சிட்டு சுற்றினோம். அப்போ தம்பிக்கு ஒரு வாய்ப்பு கொடு, தம்பி நல்லா நடிப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு கேட்டேன். அந்த ஒரு வாய்ப்பு இவர் மூலியமாக தான் எனக்கு கிடைச்சிது. தமிழ் ஃபோட்டோ மட்டும் அனுப்புங்க பார்ப்போம் நாங்கள். அடுத்த ஒரே நாளில் எங்கள் வீட்டுக்கு டைரக்டர் அழைச்சிட்டு வந்துட்டார். வேற எதுவுமே பேசல. நான் வீட்டுக்கு வரேன் சார், எங்கே இருக்கு உங்கள் வீடு அப்படின்னு கேட்டால் வந்துட்டாங்க. வந்துட்டு பார்த்த உடனே தம்பி பிடிச்சிச்சு. நாங்கள் உடனே ஆரம்பிச்சிடும் ஒரே வாரத்தில். எங்கள் ப்ரொடியூசர் யாருன்னா அவங்க தோற்றம், அதில் நன்றி அவர். இப்போ எனக்குலாம் ப்ரொடியூசர் வாய்ப்பே இல்லை, பணம் கிடையாது எனக்கு. அவரு தான் ப்ரொடியூசர் இந்த படத்துக்கு. ஆக்சுவலாக ஒரு வாரம் அவர் கா காசை போட்டு அஞ்சு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு பத்து நாள் எல்லாம் ஸ்கிரிப்ட்லாம் முடி பண்ணிட்டார். இல்லைப்பா எனக்கு கொஞ்சம் லேட்டாகவும் போனோம். ஆனால் பட தம்பிக்கு எஸ்ஆர்எம் காலேஜில் அஞ்சாவது மாதம் காலேஜ் நடக்குது. இந்த ரெண்டு மாதம் தான் படம், ரெண்டு மாதத்துல முடிக்கிறேன்னு ஷூரிட்டி கொடுத்தாரு டைரக்டர். அப்போ அதனால் இந்த ரெண்டு மாதத்துல முடிக்கணுங்கிறதுக்காகவே அவர் லேட்டாகும், அப்போ நீங்கள் டேக் ஓவர் பண்ணிக்க, இந்த இந்த பண்ணிக்க, நம்ம நான் விட்டு தரேன்னு அவர் எனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டார். சீரியஸாக அவர் தான் தயாரிப்பாளர். உண்மையாக எனக்கு வாய்ப்பு கொடுத்ததே அவர் தான். அதை செஞ்சு கொடுத்தவர் என் தம்பி தமிழ்ச்செல்வன். எல்லாம் ப்ராப்பராக பட்டு பட்டு பட்டுன்னு முடித்தோம். சரி படத்தை முடிக்கணும், மூணே மாதம் தான் டைம், ரிலீஸ் பண்ணி ஆகணும்னா ஆறு மாதம் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கு பணம்லாம் எப்படி எப்படிலாம் நிறையா அது எப்படி எப்படி சப்போர்ட்டாக வந்தாங்க நிறைய பேர். எங்கள் ஊர்லேருந்து நிறைய பேர் எனக்காக பணம் கொடுத்து உதவுனாங்க. எங்கள் அண்ணன், எங்கள் எங்கள் சொந்தக்காரங்க நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கடமைப்பட்டிருக்கேன். இந்த படம் பெருசாக இருக்கும் இருக்கும் கண்டிப்பாக. அது எப்படி ஆண்டவனை கேட்டுக்கிறேன், நீங்களும் வாழ்த்தி எங்களுக்கு பண்ணி கொடுங்க. மற்றபடி என் த என் தம்பிக்கும் எனக்கும் நிறைய சண்டை வரும், தமிழ்ச்செல்வனுக்கும். அது நாங்களாம் இது சும்மா இயற்கையாக தான், நான் ஒன்றும் இதால் பேசல. அடுத்து ஒரு நிமிஷம் கூட என்னட்ட அவன் இது வரைக்கும் கோவப்பட்டதே இல்லை. ஏன்னா உரிமையாக இப்போ தம்பி ஆகிட்டோம் அவன் எனக்கு இப்போ. அப்படி தான் எனக்கு கண்டிப்பாக அவனை வச்சு இன்னும் ஒரு அஞ்சு படமாவது நான் எடுப்பேங்கிற நம்பிக்கையோட. ஏன்னா ஏன்னா பேரரசு சாரு பார்த்ததில்லை, பட்டு அவர் படம் போல ஹரி படம் போல விறுவிறுப்பாக பண்ணணும், இல்லைன்னா இப்படமே வேண்டாம், பாதியில நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி மிரட்டி மிரட்டியே ஆனால் பேரரசு சார்லாம் வந்திருக்காருங்கிறது எனக்கு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. கடைசியாக ஒன்று சொல்லிடுறேன், மெயினாக இந்த படத்துக்கு ஒப்புக்கொண்டதே என் பையனும் வளருன்னு. பட் இந்த பாட்டை கேட்டேன், எனக்கு கதாநாயகி கூட கொஞ்சம் கொஞ்சம் ஆசிலேஷனாக தான் இருந்தோம் நான். ஆனால் அந்த அந்த பாட்டை கேட்டதுமே எனக்கு மெயின் கதாநாயகி இசையமைப்பாளருடைய பொண்ணு பிரியங்கா, டாக்டர் பிரியங்கா, சூப்பர் சிங்கர் அவங்க அந்த பாட்டை கேட்டதுமே மயங்கிட்டேன் நான். உண்மைதான். இந்த ஒரு பா ஃபர்ஸ்ட் பாட்டு அந்த அந்த பாட்டை கேட்ட உடனே மயங்கி போய் உடனே அந்த இந்த படத்துக்கு நானே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக போச்சு. அந்த இசையை அமைச்ச அவருக்கு ரொம்ப எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் எல்லாம் பார்த்து சேஃப்டியாக போகணும் ஊருக்கு. வந்தவங்க எல்லா பத்திரிக்காரங்க எல்லாத்துக்குமே நன்றி. அவ்வளோதான்.